அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இதுவரை இல்லாத அளவுக்கு மிக கொடூரமான ஒரு சம்பவத்தை இஸ்ரேலிய இராணுவத்தினர் தொடர்ச்சியாக செய்து வருவதாக ஆதாரங்களுடன் வெளியாக இருக்கக்கூடிய தகவல்கள் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஸ்பெயின் இஸ்ரேலுக்கு எதிராக மிக முக்கியமான நகர்வுகளை தற்போது ஆரம்பித்திருக்கின்றார்கள். அரபுலக நாடுகளுக்கு மிக கடுமையான எச்சரிக்கை ஒன்றை ஹவுதி படையினுடைய தலைவர் அல் ஹவுதி அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார். இந்த நிலையில் உலகில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான பிந்திய சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் காசா போரில் பாலஸ்தீனர்களை இஸ்ரேலிய இராணுவம் மனித கேடயங்களாக பயன்படுத்தி வருவதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இதை கூறியவர்கள் இஸ்ரேலுக்கு எதிரானவர்களோ அல் ஜசீரா ஊடகமோ அல்லது அரபுலக நாடுகளில் இருக்கும் ஊடகங்களோ கிடையாது. இஸ்ரேல் இராணுவத்தினரின் முன்னாள் உறுப்பினர்களையும் இஸ்ரேல் இராணுவத்தினரினுடைய பணைய கைதிகள், அதாவது பாலஸ்தீன சிறை கைதிகளை கையாளக்கூடிய சிறை நடவடிக்கைகளுக்கு பொறுப்பான முன்னாள் இராணுவத்தினரிடம் மேற்கொள்ளப்பட்ட வாக்கு மூலங்களில் இந்த விடயங்கள் தற்போது உலகத்துக்கு வெளியாகி வருகின்றன. காசா போரில் பாலஸ்தீனர்களை இஸ்ரேல் இராணுவம் எவ்வாறு மனித கேடயங்களாக பயன்படுத்துவார்கள் என்று நீங்கள் நினைத்தால் அங்கு நடந்திருக்கக்கூடிய சம்பவங்கள் அனைத்தும் மிக பெரிய அளவில் திடுக்கிடும் வகையில் அமைந்திருக்கின்றது. ஏற்கனவே மிக கொடூரமான ஒரு போரை, உணவை மருந்தை தடை செய்து நடத்தக்கூடிய இஸ்ரேல் மாற்று வழியிலும் பாலஸ்தீனர்களை இனப்படுகொலை செய்வதற்கு ஒரு குரூரமான வழியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். காசாவிலும் ஆக்கிரமிப்பு மேற்கு கரை பகுதியிலும் சண்டையின் போது அவர்கள் ஒரு இராணுவம் செல்லக்கூடிய ஒரு வீடுகளாக இருக்கலாம், கைவிடப்பட்ட கட்டிடங்களாக இருக்கலாம், அல்லது ஒரு ஹமாஸ் இயக்கத்தினர் தங்கி இருக்கக்கூடிய ஒரு இடங்கள் என்று சந்தேகிக்கப்படக்கூடிய கட்டிடங்கள், அல்லது மேற்கு கரையில் ஒரு இடத்தை சோதனை செய்வதற்கு முன்பாக அந்த இடத்தில் ஒரு ஆயுத போராளிகள் குழு இருக்கலாம் என்று சந்தேகிக்கும் இடங்களில் தங்களிடம் இருக்கக்கூடிய பாலஸ்தீன கைதிகளை தேர்வு செய்து அவர்களுடைய கண்களை கருப்பு துணியால் கட்டி நெற்றியில் கேமராவை பொருத்திவிட்டு அந்த வீட்டுக்குள் அனுப்புவதை இஸ்ரேலிய இராணுவத்தினர் வழக்கமாக கொண்டுள்ளார்கள் என்றும், ஒரு பாலஸ்தீனரை அவ்வாறு பயன்படுத்தி வீட்டுக்குள் ஆயுத போராளிகளோ கண்ணி வெடிகளோ வெடிமருந்துகளோ இல்லை என்பதை உறுதிப்படுத்திய பிறகுதான் அவரை இன்னொரு இராணுவ பிரிவு மற்றொரு வீட்டை சோதனையிட மனித கேடயமாக அனுப்புவார்கள். அந்த பாலஸ்தீன கைதி உள்ளே செல்லும் பொழுது அங்கு ஒருவேளை கண்ணி வெடி இருந்தால், வெடிகுண்டுகள் இருந்தால், அல்லது ஏற்கனவே ஆயுத போராளிகள் இருந்தால் அவர்கள் இஸ்ரேலிய இராணுவ சீருடையுடன் வருகின்ற பொழுது இஸ்ரேல் இராணுவம் என்று நினைத்து அவர்கள் துப்பாக்கிச் சூடு நடத்தி விடுவார்கள். அதனால் அந்த கைதி உயிரிழப்பதற்குரிய வாய்ப்புகள் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் அதிகம். எவ்வாறு அனுப்பப்பட்ட கைதிகள் சென்று அங்கு எதுவும் இல்லை என்று உறுதிப்படுத்திய பின்னரே இஸ்ரேல் இராணுவத்தினர் உள்ளே செல்கின்றார்கள் என்ற இந்த அதிர்ச்சிகரமான செய்தி வெளியாகின்றது. அதாவது இந்த ட்ரோபோக்களைப் போல வெடிமருந்துகளை சோதித்து பார்க்கக்கூடிய பரிசோதனை எலிகளைப் போல அங்கு பாலஸ்தீன மக்களை இஸ்ரேல் இராணுவம் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதைத்தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அபாயகரமான கட்டிடங்கள், வெடிமருந்து கிடங்குகள், சோதனை செய்யக்கூடிய பகுதிகளுக்குள் உள்ளே செல்வதற்கு முன்பாக பாலஸ்தீனர்களை ஒரு சூசைட், தற்கொலை படைக்கு ஒப்பாக அவர்கள் உள்ளே செல்கின்றார்கள். அவர்கள் எந்த நேரத்திலும் அங்கு அவர்களுடைய உயிர்களுக்கு ஆபத்து ஏற்படக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றது. அதன் பின்னர் தான் இவர்கள் உள்ளே செல்கின்றார்கள். இவ்வாறான சம்பவத்தில் பல பாலஸ்தீன கைதிகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. ஏனெனில் சண்டை நடைபெறக்கூடிய இடங்களுக்குள் எப்பவும் போராளிகள் பதுங்கியிருப்பார்கள், அல்லது வெடிகுண்டுகள் கண்ணி வெடிகள் இருப்பதற்குரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. அதைவிட கட்டிடங்கள் ஏற்கனவே போரினால் சிதிலமடைந்த கட்டிடங்கள் அதிர்வுகளினால் வெடித்து உள்ளே விழக்கூடிய அபாயம், இவையெல்லாம் ஒரு நினைத்து பார்க்க முடியாத ஒரு போர்க்குற்றமாக இஸ்ரேல் அங்கே செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவற்றை தண்டிப்பதற்கோ கேட்பதற்கோ தடுத்து நிறுத்துவதற்கோ திராணியற்றதாகத்தான் இந்த உலகம் இருக்கின்றது என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதை கூறியவர்கள் யார் என்று சொன்னால் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய முன்னாள் இராணுவத்தினர். தாங்களே பாலஸ்தீன கைதிகளை கொண்டு உள்ளே சென்றுதான் காசாவிலும் மேற்கு கரையிலும் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றோம் என இஸ்ரேல் இராணுவத்தினுடைய கோலானி படைப்பிரிவினுடைய முக்கியஸ்தர்கள் அவர்களே குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதை போல இவ்வாறு மனித கேடயங்களாக செயல்பட்டு உயிருடன் தப்பி இருக்கக்கூடிய ஒரு சிலர் வெளியே வந்து இந்த விடயங்களை ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, மனித கேடயமாக பயன்படுத்துவதற்கு செயல்படாவிட்டால் அவர்களுக்கு சிறையில் மிக கடுமையான அடி, உதை, சித்திரவதை, மின்சாரம் பாய்ச்சி நடக்கக்கூடிய கொடுமைகள் என்று சொல்ல முடியாத கொடுமைகளை இஸ்ரேல் இராணுவத்தினர் அரங்கேறி கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அவ்வாறு கேடயங்களாக பயன்படுத்துவதற்கு சம்மதிக்காத சிலர் சித்திரவதை காரணமாக இஸ்ரேலின் கெர்போன் சிறை மற்றும் பல்வேறுபட்ட சிறைகளில் கொடூரமாக கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகள் கூட தற்போது வெளியாக இருக்கின்றன. எனவே நாங்கள் குறிப்பிட்டபடி இந்த நமது காலத்தில் இந்த வரலாற்றில் இதுவரை கண்டிராத ஒரு கொடூரமான போர், எந்த விதமான விதிமுறைகளுமற்ற, நெறிமுறையமற்ற, ஈவிரக்கமற்ற ஒரு காட்டு மிராண்டித்தனமான சியோனிச கும்பலால் நடத்தப்படும் படுகொலைகளின் புதிய வடிவமாக இந்த பாலஸ்தீன கைதிகள், பாலஸ்தீனர்கள் கேடயங்களாக பயன்படுத்தப்படுகின்றார்கள் என்ற செய்திகளை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து நூற்றுக்கும் மேற்பட்ட பகுதிகளை இலக்கு வைத்து நேற்று இஸ்ரேல் விமானப்படை தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் விமானப்படை தளபதி தெரிவித்திருக்கின்றார். நூற்றுக்கும் மேற்பட்ட பகுதிகள் என்று சொன்னால் அவை ஹமாஸினுடைய தளங்களோ அல்லது ஹமாஸினுடைய முகாம்களோ ஹமாஸ் போராளிகளுடைய தளங்களோ கிடையாது. எங்கெல்லாம் மக்கள் இருக்கின்றார்களோ, எங்கெல்லாம் மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கின்றதோ, எங்கெல்லாம் மக்களுடைய நடமாட்டங்கள் அதிகமாக தெரிகின்றதோ அவற்றையெல்லாம் ஏஐ மூலமாக கணித்து, மக்களுடைய நகர்வுகள் மூலமாக கணித்து எவ்வளவு மக்களை அதிகமாக கொன்றொழிக்க முடியும், எவ்வளவு கட்டிடங்களை அங்கொன்றும் ஏற்கனவே தொண்ணூறு சதவீத கட்டிடங்கள் சிதைக்கப்பட்டு விட்டன. அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருக்கக்கூடிய கட்டிடங்களையும் தகர்க்கும் வகையில் ஒரு கொடூரமான தாக்குதல். இதில் அதிகளவான பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக ஒரு சோகமான விடயம், ஒரு பாலஸ்தீன பெண் மருத்துவர், அவருடைய ஒன்பது குழந்தைகள் ஒரே தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு குழந்தை படுகாயமடைந்து மீட்கப்பட்டிருக்கின்றார். அந்த மருத்துவரின் நிலைமையும் கவலைக்கிடமாக இருப்பதாக கூறப்படுகின்றது. இறுதி வரை தன்னுடைய மக்களுக்காக, பாலஸ்தீன மக்களுக்காக கான்யூனிஸ் பகுதியிலே மக்களுடன் மக்களாக இருந்து மருத்துவ சேவை வழங்க வேண்டும் என்று இருந்த அந்த பெண் ஒன்பது குழந்தைகளை இழந்திருக்கின்றார் என்ற துயரமான செய்தியையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து காசா போர் குறித்த மாட்ரிட் குழு கூட்டத்தை ஸ்பெயின் இன்றைய தினம் நடத்த இருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். காசா மீதான இஸ்ரேல் மீதான அழுத்தத்தை அதிகரிக்கும் முயற்சிகளின் ஒரு பகுதியாக ஐரோப்பிய மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளைச் சேர்ந்த வெளியுறவு அமைச்சர்கள் இன்றைய தினம் ஸ்பெயின் தலைநகர் மாட்ரிட்டில் சந்திக்க உள்ளார்கள். ஸ்பெயின், நோர்வே, ஸ்லோவானியா, அயர்லாந்து, பாலஸ்தீனம், சவுதி அரேபியா, ஜோர்டான், துருக்கி, எகிப்து, கத்தார், பஹ்ரைன் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த தூதர்களை ஒன்றிணைக்கும் இந்த பேச்சுவார்த்தைகள் அரபு இஸ்லாமிய தொடர்பு குழு அல்லது மாட்ரிட் குழுவின் ஐந்தாவது கூட்டமாக அமையிருப்பதாக கூறப்படுகின்றது. இஸ்லாமிய நாடுகளில் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு வெளியே உள்ளவர்களின் குரல்களையும் திரட்ட விரும்புகின்றோம் என்று ஸ்பெயின் வெளியுறவு அமைச்சர் ஜோஸ் மேனுவல் குறிப்பிட்டிருக்கின்றார். நாம் அனைவரும் ஒரே விஷயத்தை விரும்புகின்றோம், இந்த கொடூரமான போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், மனிதாபிமான உதவி இஸ்ரேலிய முற்றுகையை உடைக்க வேண்டும், காசா ஒரு பொதுமக்களின் கல்லறையாக மாறுவதை தடுக்க வேண்டும் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஏற்கனவே ஜூன் மாதம் அடுத்த மாதம் நியூயோர்க்கில் ஐநா தலைமையகத்தில் நடைபெற இருக்கும் இரு மாநில தீர்வு குறித்து வரவிருக்கும் சர்வதேச மாநாட்டு விவாதங்களும் இந்த பேச்சுவார்த்தையில் அடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மாநாட்டை சவுதி அரேபியாவும் பிரான்சும் இணைந்து தலைமை தாங்கப் போவதாக அறிவிக்கின்றார்கள். இவர்கள் மாநாடுகளை கூடிக்கொண்டிருக்கின்றார்கள், கண்டன தீர்மானங்களை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார்கள், இஸ்ரேலுக்கு எதிராக பல தடைகளை அமல்படுத்துவதாக கூறுகின்றார்கள். இருந்த போதிலும் இந்த உலக நாடுகளினுடைய அழுத்தம் இஸ்ரேலினுடைய போரை நிறுத்துவதற்கு அல்லது தடுப்பதற்கு, போர் வலயத்தில் சிக்குண்டவர்களுக்கான மனிதாபிமான உதவிகள் சென்றடைவதற்கு போதுமானதாக இருக்கின்றதா என்று சொன்னால் நிச்சயமாக கிடையாது. ஏனெனில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலும் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் எண்பத்தி ஒரு பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், பதினான்கு குழந்தைகள் உட்பட. எனவே இவர்கள் மிகப்பெரிய அளவில் முயற்சிகள் செய்தாலும் அந்த முயற்சிகள் முயற்சிகளுடைய அழுத்தங்கள் இன்னும் அதிகரிக்கப்பட வேண்டும். இஸ்ரேல் உலக நாடுகள் மத்தியிலிருந்து தனிமைப்படுத்தப்பட வேண்டும். இவ்வாறான கொடுமைகளை செய்யக்கூடிய, இனப்படுகொலை, ஜினோசைட் செய்யக்கூடிய நாடு, இவர்கள் போர்க்குற்றவாளிகள் என்று முற்று முழுதாக இந்த ஒட்டுமொத்த உலகமும் திரண்டு அவர்களை ஒதுக்கி வைக்கும் பொழுது அல்லது தடைகளை அமுல்படுத்தும் பொழுதுதான் இஸ்ரேலை வழிக்கு கொண்டு வர முடியும் என்பதுதான் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இருந்த போதிலும் பல நாடுகள் இஸ்ரேல் கொடூரமான போரை நிறுத்த வேண்டும் என முயற்சிகளை செய்து கொண்டிருப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலியர்கள் மத்தியில் ஊடகங்கள் கருத்து கணிப்புகளை எடுக்கின்றார்கள்.
காசாவில் பணைய கைதிகளை மீட்பதற்கு அல்லது இஸ்ரேலியர்களின் மூலோபாய நலன்களை பெற்றுக்கொள்வதற்காக இந்த போர் நடைபெறுகின்றதா, அல்லது நெதன்யாகு என்ற தனி மனிதனின் சுயநலத்திற்காக இந்த போர் நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றதா என்று கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு ஐம்பத்தி எட்டு சதவீதமான இஸ்ரேலியர்கள் இது நெதன்யாகு தான் அதிகாரத்தில் நீடிப்பதற்காகத்தான் இந்த போரை நடத்தி கொண்டிருக்கின்றான், தன்னுடைய ஊழல் மோசடிகள் குற்றச்சாட்டுகள் ஏற்கனவே அவர் மீது பல வழக்குகள் அங்கு இஸ்ரேலிய நீதிமன்றங்களில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது, அவற்றிலிருந்து தப்பிப்பதற்காக இந்த போரை ஒரு காரணமாக சாட்டாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றான் என்பதை தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். ஐம்பத்தி எட்டு வீத மக்கள் நெதன்யாகு என்ற தனி ஒருவனுடைய அதிகார வெறிக்காக வேட்கைக்காக நடைபெறக்கூடிய போர் என்பதை தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். முப்பத்தி இரண்டு சதவீதம் பேர் மட்டும் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை திருப்பி அனுப்பும் நோக்கம் நெதன்யாகுக்கு இருப்பதாக கூறுகின்றார்கள். அந்த முப்பத்தி ரெண்டு சதவீதமும் இவ்வளவு முட்டாள்தனமானவர்கள் என்பதை நாங்கள் பார்க்கலாம். ஏனெனில் காசாவில் தான் பணைய கைதிகள் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த பகுதிகள் மீது குண்டுகளை பொழிந்து அதை தரைமட்டமாக்கிவிட்டு எங்கிருந்து இவர்கள் பணைய கைதிகளை மீட்பார்கள் என்றால் அந்த கேள்விக்கு யாரிடமும் பதில் இல்லை. எனவே பெருமளவான மக்கள் இஸ்ரேலுக்குள்ளும் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த போரை நெதன்யாகு நடத்துவது தன் சுயநலத்திற்காக என்று. அடுத்து அரபுலக நாடுகளுக்கு கவுதி படையினுடைய தலைவர் அல் கவுதி அவர்கள் ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். காசாவில் குழந்தைகள் பட்டினியால் இறக்கும் பொழுது, மக்கள் பட்டினியால் இறக்கின்ற பொழுது இவர்கள் இஸ்ரேலுடனும் அமெரிக்காவுடனும் மறைமுகமாக உறவு கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். காசாவில் இவ்வளவு பெரிய அம்ப அறுபதாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டிருக்கின்ற பொழுது, மக்கள் நிர்கதியாக இருக்கின்ற பொழுது, இவர்கள் தங்களுக்கு வலிமை இருந்தும் செயற்படக்கூடிய திறன் இருந்தும் பாராமுகமாக அமைதியாக இருப்பது இவர்கள் செய்யக்கூடிய வரலாற்றின் மிகப்பெரிய தவறாக இருக்கின்றது. இதை வரலாறு ஒருபோதும் மன்னிக்காது. இவர்கள் இறை தண்டனையிலிருந்து ஒருபோதும் தப்பித்துவிட முடியாது என கவுதிப்படையினுடைய தலைவர் குறிப்பிடுகின்றார். அது மட்டுமல்ல, எந்த விதமான ஒரு செயல்பாட்டையும் செய்ய முடியாத கோழைத்தனமான தலைவர்களாக, ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு தலைவர்களாக, முதுகெலும்பற்றவர்களாக இந்த அரபுலக நாடுகளின் தலைவர்களை நாங்கள் பார்க்கின்றோம். இத்தனை மக்கள் கொல்லப்படும் பொழுது அருகாமையில் சுற்றி இருக்கக்கூடிய இந்த அரபுலக நாடுகள் எல்லாம் மக்கள் மீதான வன்முறையை, பசியை, பட்டினியை பார்த்து ரசித்து கொண்டிருக்கின்றார்கள். எதுவுமே செய்யாத, கையாலாகாத இந்த தலைவர்களை, இவர்களுடைய கபடத்தனத்தை இறைவன் ஒருபோதும் மன்னிக்க மாட்டான். அது மட்டுமல்ல, இவர்கள் விரைவில் இதற்கான அழிவை சந்தித்துக் கொள்வார்கள் என ஒரு விரக்தியில் ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை கவுதி தலைவர் அரபுலக நாடுகளை நோக்கி விடுக்கின்றார். இதன் பின்னராவது இவர்களுக்கு கொஞ்சம் மானம் ரோசம் ஏற்பட்டு ஏதாவது இஸ்ரேலுக்கு எதிராக செய்வார்களா என்றால் நிச்சயமாக கிடையாது. ஏனெனில் அவர்களுக்கு தான் மானம், ரோசம், வெட்கம், ஈவு இரக்கம் எதுவுமே கிடையாது. அப்படி இருந்திருந்தால் இத்தனை மக்கள் கொல்லப்படும் பொழுது இவர்கள் அமெரிக்காவுடன் ட்ரில்லியன் கணக்கான வர்த்தகங்களை சவுதி அரேபியாவும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸும் கத்தாரும் பேசி கொண்டிருக்க மாட்டார்கள். அது ஏற்கனவே பல காணொளிகளில் குறிப்பிட்டு விட்டோம்.
அடுத்து பெருநாட்டில் இஸ்ரேலிய இராணுவ வீரர் ஒருவர் குறிப்பாக சுற்றுலா பயணமாக வந்திருக்கின்றார். ஆனால் அவர் பல போர்க்குற்றங்களை காசாவில் நிகழ்த்திவிட்டு விடுமுறையை கழிப்பதற்காகத்தான் பெருநாட்டுக்கு வந்தார் என அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மனித உரிமை குழுக்கள் நீதிமன்றத்தில் தெரிவித்ததை அடுத்து அவர் மீதான விசாரணைகளை பெருநாடு தொடங்கி இருக்கின்றார்கள். போர்க்குற்றங்கள் இழைக்கப்பட்டிருந்தால் அவர் மீதான தண்டனையை வழங்குவதற்கு நாங்கள் தயங்கப் போவதில்லை என்ற அறிவிப்பையும் தற்போது பெருநாடு வெளியிட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து ரஷ்யா உக்ரைன் இடையான பதற்றம் மீண்டும் அதிகரித்திருக்கின்றது. நேற்றைய தினம் ஒரே இரவில் மிகப்பெரிய தாக்குதலை உக்ரைன் நகரங்களை நோக்கி ரஷ்யா நடத்தி இருக்கின்றார்கள். நூற்றி எண்பதுக்கு மேற்பட்ட ட்ரோன்கள், பாலிஸ்டிக் ஏவுகணைகள் கொண்டு மிக கொடூரமான ஒரு தாக்குதல் தலைநகரம் கீவ் உட்பட பல நகரங்கள் மீது ஒரே நேரத்தில் ஒரு மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதல், ஏவுகணை தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. இதில் ஆறு பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், ஏழு பேர் வரை காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். மிகப்பெரிய அளவில் உட்கட்டுமானங்கள் சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. எனவே ரஷ்யா உக்ரைன் போரில் அமெரிக்கா எப்போது மத்தியஸ்தம் வகிக்கப் போகின்றோம், எப்போது உக்ரைன் ரஷ்ய போரை நாங்கள் தீர்க்கப் போகின்றோம் என்று ட்ரம்ப் உள்ளே வந்தாரோ தெரியாது. அன்றிலிருந்து அங்கு அழிவுகளும் போரும் அதிகரித்து விட்டன. காசாவிலும் இதே நிலைமைதான். ட்ரம்ப் செல்லும் இடமெல்லாம் விளங்காது என்று சொல்லுவார்கள். ட்ரம்ப் கால் வைக்கும் இடமெல்லாமே விளங்காது தான் சென்று கொண்டிருக்கின்றன. உக்ரைன் ரஷ்யா போரில் அவர் தலையிட்டார், பிரச்சனை பெரிதாகிவிட்டது. காசா போரில் தான் அதை செய்வேன் இதை செய்வேன் என்றார், இன்னும் அழிவுகள் அதிகரித்து விட்டது. எனவே ட்ரம்ப் போன்ற பொறுப்பற்ற கொள்கையற்ற எதையும் ஒரு வியாபார ரீதியில் செய்யக்கூடிய அல்லது சிந்திக்கக்கூடிய ஒரு இரக்கமற்ற மனிதன் ரஷ்யா உக்ரைன் போரையும் காசா போரையும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நிறுத்தி விடுவேன் என்று கூறுவதெல்லாம் எவ்வளவு பெரிய நாடகம், எவ்வளவு பெரிய நடிப்பு, ஆட்சியை கைப்பற்றுவதற்காக எவ்வளவு பெரிய பாசாங்கு என்பதை அவர் கூறியதை நாங்கள் தற்போது உணரக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவின் அதிபராக பொறுப்பேற்ற பின்னர் பிரித்தானியாவின் குடியுரிமை பெறுவதற்காக விண்ணப்பிக்கக்கூடிய அமெரிக்கர்களின் எண்ணிக்கை மிகப்பெரிய அளவில் அதிகரித்திருப்பதாக பிரித்தானிய ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அமெரிக்காவில் நவம்பர் மாதத்தில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றதன் பின்னர் உலக நாடுகளுடைய உறவுகள் அமெரிக்காவுடன் சீர்குலைந்து விட்டது. அமெரிக்க பொருளாதாரத்துக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் வகையில் அவருடைய வரி விதிப்புகள், வரி நடவடிக்கைகள் அமைந்திருக்கின்றன. அதேபோல காசா போரில் இஸ்ரேலின் படுகொலைக்கு அமெரிக்கா உதவி செய்யக்கூடிய விடயம் உலகம் முழுவதும் இஸ்ரேலுக்கு பின்னர் அமெரிக்கா மீது வெறுப்பு ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில்தான் பிரித்தானியாவில் அமெரிக்காவை விட்டு வெளியேறி நாங்கள் பிரித்தானியாவில் சென்று குடியேறலாம், தங்கள் குழந்தைகளை பிரித்தானியாவில் பிரிட்டனில் கல்வி கற்பிக்கலாம் என தெரிவித்து பல்லாயிரக்கணக்கானவர்கள் தற்போது குடியுரிமை விண்ணப்பங்களை அனுப்பியிருப்பதாக பிரித்தானிய குடிவரவு குடியகல்வுத்துறை தெரிவித்திருக்கின்றது. கடந்த மாதத்தில் மட்டும், ஏப்ரல் மாதத்தில் மட்டும் மூவாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி இரண்டு பேர் பிரித்தானிய குடியுரிமை தேவைப்படுவதாக விண்ணப்பித்திருக்கின்றார்கள். எனவே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய விரக்தியை அல்லது அமெரிக்காவின் சரிவை இந்த விடயங்கள் தெளிவாக காட்டுகின்றன. டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆட்சி இந்த உலகத்துக்கு மட்டுமல்ல அமெரிக்காவுக்கும் மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் என்று அஞ்சி அவர்கள் வேறு நாடுகளுக்கு குடிபெயர்கின்றார்கள் என்ற செய்தி தற்போது முக்கியத்துவம் பெற்றிருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.